අර වියත්පුර කියලා ගෙවල් 101ක් හදලා තිබ්බා. ගෙවල් 101ම කට්ටිය බෙදාගෙන තියෙනවා.
வியத்புர என்ற வீட்டு திட்டத்தில் 101 வீடுகளை நிர்மாணித்தனர்.
සමහර ගෙවල් වලට කුලිය ගෙවලත් නැහැ. සමහර ගෙවල් වල යතුරු බාර දීලත් නැහැ.
அந்த 101 வீடுகளையும் ஒரே ஒரு பிரிவினரே பகிர்ந்தளித்துள்ளனர்.
අවුරුද්දට ගණන් තිබ්බ ලයිට් බිල් වතුර බිල් ගෙවලත් නැහැ.
சில வீடுகளுக்கு இன்னமும் வாடகை வழங்கப்படவில்லை.
මම මේක හොයාගෙන බලාගෙන යනකොට මට අහු වෙනවා අර කියප එකට ගෙයක් ඉන්න ගෙයක් නැහැ කියලා කිව්වනේ හිටපු ජනාධිපති මහින්ද රාජපක්ෂ මහත්තයා.
சில வீடுகளின் சாவிகளையும் இன்னமும் வழங்கவில்லை. ஒரு வருடத்திற்கான மின்சார நீர்க்கட்டணங்களையும் செலுத்தவில்லை.
මහින්ද රාජපක්ෂ හිටපු ජනාධිපතිතුමාට වියත්පුර ගෙයක් නිවාස භාරකරුගේ ප්‍රකාශ අනුව පහත විස්තර සඳහන් මන්ත්‍රීවරුන් වෙත ලබා දී තිබූ නිවාසවල වෙනත් පාර්ශ්ව පුද්ගලයන් පදිංචි වී සිටි බව අනාවරණය විය.
நான் இதனை தேடிச் சென்றபோது பல விடயங்களை கண்டுபிடித்தேன். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிற்கு இருப்பதற்கு வீடொன்று இல்லை என நேற்று அண்மையில் கூறினார்கள் அல்லவா? முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிற்கும் வியத்புரவில் வீடொன்றிருந்தது. வீட்டினை கையளித்த பொறுப்பாளியிடம் இருந்து கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் வியத்புர வீடுகளில் வேறு நபர்களின் பெயர்களில் பதிவு செய்யப்பட்டவர்கள் இருந்துள்ளார்கள் என்பது வெளிக்கொணரப்பட்டுள்ளது.
ගෙවල් අංකෙත් එක්කම තියෙනවා B1 ඇලයිරක් 07 11, B2 09 ඇලයිරක් 05 අංකය ලබා දුන්න මත මහින්ද රාජපක්ෂ පදිංචි වෙලා තියෙන බොරලැස්ගමුව හිටපු නගරාධිපති අරුණ ප්‍රියසාද.
வீடுகளின் இலக்கங்களுடன் அவை உள்ளது. B1 கீழ் 0711, B2 09 கீழ் 05 என்கின்ற வீடு மஹிந்த ராஜபக்சவிற்கு சொந்தமான வீட்டில் பொரலஸ்கமுவின் முன்னாள் நகரசபை தவிசாளர் அருண பிரியந்தவின் வதிவிடமாக இருந்தது.
B1 ඇලයිරක් 07 11 මේක පදිංචි වෙලා තියෙන නාමල් රාජපක්ෂ, නාමල් ලක්ෂ්මන් රාජපක්ෂ පදිංචි වෙලා තියෙන රේණුක පෙරේරා. ඊට පස්සේ B1 ඇලයිරක් 09 ඇලයිරක් 12 පදිංචි වෙලා තියෙන චන්දිම වීරක්කොඩි නිවාස කුලියට ලබාගත් මන්ත්‍රීවරයාගේ නම.
B1 கீழ் 0711 என்ற வீட்டினை நாமல் லக்ஷ்மண் ராஜபக்ச, அதில் ரேணுகா பெரேரா என்பவரே இருந்துள்ளார்.
පදිංචි වෙලා තියෙන්නේ වෙනත් අයෙක් පදිංචිව සිටී. ඊළඟ එකේ B1 ඇලයිරක් 8 ඇලයිරක් 8 සීතා අරඹේපොළ ලේකම් පදිංචිව සිටී.
B1 கீழ் 912 அதனை பதிவு செய்தது சந்திம வீரக்கொடி, வேறொருவர் அங்கிருந்துள்ளார். அடுத்ததாக B1 கீழ் 0808 Sita அரம்பே போல பதிவு செய்யப்பட்டுள்ளார், செயலாளர் இருந்துள்ளார்.
B1 6 ඇලයිරක් 7 බන්දුල ගුණවර්ධන ලේකම් කැලුම් පදිංචිව සිටී.
B1 கீழ் 67 பந்துல குணவர்த்தன செயலாளர் கலும் இருந்துள்ளார்.
B1 ඇලයිරක් 9 ඇලයිරක් 10 රවීන්ද්‍ර කුමාර් ලේකම් පදිංචිව සිටී.
B1 கீழ் 9 10 Ravindrakumara செயலாளர் வதிவிடமாக கொண்டுள்ளார்.
B1 B2 ඇලයිරක් 9 ඇලයිරක් 1 නිමල් ලංසා Biyagama ප්‍රාදේශීය සභාවේ සභාපති පදිංචි ඉන්න අය.
B1 B2 கீழ் 9 1 Nimal Lansa, அதில் பியகம நகரசபை தவிசாளர் இருந்துள்ளார்.
B2 ඇලයිරක් 8 ඇලයිරක් 5 සහන් ජගත් කුමාර් මහින්ද කහඳගම පදිංචි වෙලා.
B2 கீழ் 8 5 சஹன் யகத் குமாரவின் வீட்டில் மஹிந்த கஹந்தகம இருந்துள்ளார்.
B1 ඇලයිරක් 7 ඇලයිරක් 11 ගුණවංශ ගාමිණී ලොකුගේ හිටපු කැස්බෑව නගරාධිපති ලක්ෂ්මන් පෙරේරා.
B1 கீழ் 411 காமினி லொக்குகேவின் பதிவு செய்யப்பட்ட வீட்டில் முன்னாள் நகரசபை தவிசாளர் லக்ஷ்மண் பெரேரா இருந்துள்ளார்.
වෙලාවක් නෑ මට මේ ටික ඉතුරු ටික කියන්න නම් ගරු සභාපතිතුමනි.
மிகுதியை வாசிப்பதற்கு எனக்கு நேரம் இருக்கவில்லை.
මේ දේවල් 35 පිළිබඳ පරීක්ෂණයක්.
35 வீடுகளுக்கான விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன.
මේ වියත්පුර නිවාස පිළිබඳව යන පරීක්ෂණයේදී මේ වියත්පුර නිවාස පිළිබඳ පරීක්ෂණ යනකොට මේ කොමිෂන් සභාව තීරණය මේ අවසාන කොමිෂන් එකෙන් අපි නවත්තලා තියෙනවා.
இந்த வியத்புர வீட்டு தொடர்பான விசாரணைகளின் போது ஆணைக்குழு தீர்மானங்களை முன்னெடுத்துள்ளது.